மதுரை மாவட்டத்தில் உள்ள அம்மா தேடலில் இந்து முன்னணி கட்சி சார்பில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் தமிழகர் மட்டுமின்றி ஆந்திர மாநில துணை முதல்வர் பவன் கல்யாண், உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் மற்றும் ஆன்மீகவாதிகள், ஆதீனங்கள், மடாதிபதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் RV Udhayakumar, Kadambur Raju, Sellur Raju மற்றும் ராஜேந்திர பாலாஜி உள்ளிட்டோர் மாநாட்டில் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் annamalai, முருகனுக்காக இவ்வளவு பெரிய கூட்டம் கூடியது சாதாரண விஷயமில்லை என்று பேசினார். இது ஒரு இனம் தன்னுடைய குரலை உரக்க சொல்கிறது எனவும் கூறினார். எங்கெல்லாம் சனாதன தர்மத்திற்கு எதிராக பிரச்சனை ஏற்படுகிறதோ அங்கு முதல் ஆளாக நான் இருப்பேன் என்று கூறினார். நம்முடைய நாட்டில் பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டதால் இங்கு சில நபர்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து பேசிய அவர், ஏப்ரல் 22ஆம் தேதி நடந்த கொடூரமான சம்பவத்தில் 26 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். அதற்கு முக்கிய காரணம் இந்து மதம் இருக்கக்கூடாது என்பதற்காக இதனை அவர்கள் செய்துள்ளதாக கூறியுள்ளார். தொடர்ந்து மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டில் தந்தை பெரியார் மற்றும் அறிஞர் Anna உள்ளிட்டவர்கள் குறித்த வீடியோ ஒளிபரப்பப்பட்டது. இது தமிழக அரசியல் களத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் அதிமுகவை சார்ந்த அமைச்சர் எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காமல் ஒரே இருக்கையில் இன்று அமர்ந்தது பேசும் பொருளாக மாறியுள்ளது. மதுரையில் நடந்த முருகன் மாநாட்டில் தந்தை பெரியார் மற்றும் அறிஞர் Anna குறித்து ஒளிபரப்பப்பட்ட வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில், கோவையில் நடந்த RSS அமைப்பின் நூற்றாண்டு விழாவில் annamalaiயும் அமைச்சர் SP velumaniயும் ஒரே இருக்கையில் அமர்ந்துள்ளது பேசும் பொருளாக மாறியுள்ளது. கோவை மாவட்டத்தில் RSS அமைப்பின் நூற்றாண்டு விழா மற்றும் 24வது பேரூர் ஆதீனம் சாந்திலிங்க ராமசாமி அடிகளாரின் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பேரூர் ஆதீன மடத்தின் பாரம்பரிய சிவவேள்வி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் RSS அமைப்பின் தலைவர் மோகன் பகவத், தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai, Kovai பாஜக MLA Vanathi Srinivasan உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அதிமுக சார்பில் அதிமுக அமைச்சர் SP velumani தன்னுடைய சகோதரருடன் கலந்து கொண்டார். annamalaiயும் அமைச்சர் SP velumaniயும் ஒரே இருக்கையில் அமர்ந்திருந்தனர். இது தற்பொழுது அரசியல் தளத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. கோவை மாவட்டத்தில் RSS அமைப்பின் நூற்றாண்டு விழாவில் அமைச்சர் SP velumani மற்றும் முன்னாள் பாஜக மாநில தலைவர் annamalai ஒரே இருக்கையில் அமர்ந்துள்ளது தொண்டர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக நடந்த சட்டமன்ற தேர்தலுக்காக அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்தது தற்போதைய பாஜக மாநில தலைவராக இருந்த annamalai அதிமுக கட்சி தலைவர்கள் எம்ஜிஆர், Anna, ஜெயலலிதாவை கடுமையாக விமர்சித்திருந்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த அதிமுக பொதுச் செயலாளர் edapaadi பாஜகவுடன் இருந்த கூட்டணியை முறித்துக் கொள்வதாக அறிவித்தார். அதிமுக கொள்கை தலைவர்களை விமர்சித்தால் annamalai கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என தெரிவித்திருந்தனர். மேலும் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்துக் கொள்ளாது என்று திட்டவட்டமாக தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.